வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். பிஜு பட்நாயக் அப்படிங்கிற ஒரு நபரை கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்தவர், முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர். இப்போ ஒடிஷாவுடைய முதலமைச்சர் நவீன் பட்நாயக் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய அப்பா தான் பிஜு பட்நாயக் அவர்கள். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல ஒரு முயற்சியை வந்து மேற்கொண்டாரு. நடக்கவே நடக்காது அப்படின்னு எல்லாரும் நினைச்சுக்கிருந்த ஒரு விஷயத்த நடத்தி காட்டுறதுக்கு ஒரு முயற்சியை வந்து மேற்கொண்டாரு. அது கிட்டத்தட்ட வெற்றி அடையக்கூடிய தருவாயில இருந்துச்சு அந்த முயற்சி. ஆனா சில பல காரணங்களுக்காக கடைசி நேரத்துல அந்த முயற்சி வந்து தோல்வி அடையுது. பிஜு பட்நாயக் அவர்களுடைய முயற்சி தோல்வி அடையுது. பிஜு பட்நாயக் அவர்கள் விட்டதை தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai பிடிச்சிருவாரு போல, அதை முடிச்சு காட்டிடுவாரு போல. ஏன்னா ஒண்ணுமே புரியல அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். தெளிவா சொல்றேன் கேட்டுக்கோங்க. அந்த பிஜு பட்நாயக் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது காலகட்டத்தில் என்ன முயற்சி தெரியுமா மேற்கொண்டாரு? திமுகவையும் அதிமுகவையும் ஒன்றாக இணைக்கக்கூடிய ஒரு முயற்சியை வந்து மேற்கொண்டாரு. எம்ஜிஆர் அவர்கள்ட்ட தனியாக பேச்சுவார்த்தை நடத்தினாரு, கருணாநிதி அவர்கள்ட்ட தனியாக பேச்சுவார்த்தை நடத்தினாரு. அப்ப திமுகவும் அதிமுகவும் ஒன்றாக இணையக்கூடிய முடிவுல வந்து இருந்தாங்க. ஆனா சில காரணங்களுக்காக கடைசி நேரத்துல அந்த முயற்சி வந்து தோல்வி அடையுது. திமுகவும் அதிமுகவும் சேராம வந்து போயிருது. அப்ப பிஜு பட்நாயக் அவர்கள் விட்டதை இப்ப annamalai கிட்டத்தட்ட முடிச்சிருவாரு போல. ஏன்னா இன்னைக்கு தமிழக அரசியல் களத்துல annamalai திராவிட கட்சிகளை வந்து பங்காளி கட்சிகள் இவங்க ரெண்டு பேரு, அஞ்சு வருஷத்துக்கு நீ அஞ்சு வருஷத்துக்கு நானு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்படி ரகசிய ஒப்பந்தம் மாதிரி ஆட்சிகளை வந்து நடத்துறாங்க கடந்த அறுபது வருஷமா அப்படின்னு annamalai பிரதான குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாரு. இப்ப சமூக வலைதளத்திலிருந்து ஆரம்பிச்சு பொது வெளியில கூட நிறைய பேர் வந்து பங்காளி கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவையும் அதிமுகவையும் குறிப்பிட வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்ப annamalai என்ன அரசியலை வந்து மையப்படுத்துறாரு அப்படின்னா, திமுகவை எதிர்த்து அதிமுகவுக்கு ஓட்டு போடுறதும் அதிமுகவை எதிர்த்து திமுகவுக்கு ஓட்டு போடுறதும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான கட்சிகள் தான். அப்ப எங்களுக்கு ஓட்டு போடுங்க, உங்களுக்கு மாற்றம் வேணும் அப்படின்னா bjp ஓட்டு போடுங்க அப்படிங்கிற பாலிடிக்ஸை அவர் வந்து ஹேண்டில் பண்ணி போய்க்கு இருக்காரு. அதற்கு நாளுக்கு நாள் ஆதரவு கூடிக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் தினமலர் வந்து திமுகவும் அதிமுகவும் பாஜகவுடைய வளர்ச்சியை தடுக்க ஒரு மறைமுக கூட்டணி வச்சிருக்காங்க, ஒரு ரகசிய திட்டம் மறைமுக திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னா தினமலர் ஒரு ஆர்டிக்கல் வந்து எழுதுனாங்க. அந்த ஆர்டிக்கலுக்கு அதிமுகவும் திமுகவும் எதிர்ப்பை வந்து தெரிவிச்சாங்க. இப்ப விகடன் பாத்தீங்க அப்படின்னா விகடனை அதிமுகவை கிரிட்டிசைஸ் வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி விட்டதே அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் எஸ்பி வேலுமணி அவர்களும் உட்கார்ந்திருக்க மாதிரி, சோகமாக உட்கார்ந்திருக்க மாதிரி இப்ப வந்து விகடன் ஒரு ஆர்டிக்கலை வந்து எழுதியிருக்காங்க. அந்த ஆர்டிக்கல்ல மிக முக்கியமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடந்த இரண்டு வருடமாக மத்திய அரசாங்கத்துடைய ஒரே நாடு ஒரே திட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த திட்டத்தை ஆதரித்து பேசாத மேடையே கிடையாது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த இரண்டு வருடமா. ஆனா இப்ப திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா சட்டப்பேரவையில திமுக ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை வந்து கொண்டு வரும்போது அந்த தீர்மானத்தை எதிர்த்து ஓட்டு போடல அதிமுக. என்ன திடீர்னு ஒரு பெரிய பல்ட்டி அடிக்கிறாரு அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு ஷாக்கா வந்து இருந்துச்சு. கடந்த இரண்டு நாட்களாக அதுதான் ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. இப்ப ஓபிஎஸ் அவர்கள் பாஜகவுடைய கூட்டணியில சேர போறாரு, பாஜக கூட்டணியில ஓபிஎஸ் வந்து போட்டியிட போறாரு அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. சட்டமன்றம் தொடங்கினா ஃபர்ஸ்ட் நாள் பாத்தீங்க அப்படின்னா ஸ்டாலின் அவர்கள் இந்த எதிர்க்கட்சி துணைத் தலைவருக்கான இருக்கை இருக்கு பாத்தீங்களா, அதை ஆர் பி உதயகுமார் அவர்களுக்கு ஒதுக்க பரிசீலனை பண்ணுங்க அப்படின்னு சபாநாயகருக்கு ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாரு. இந்த கோரிக்கை பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒன்றரை வருஷமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை. அந்த கோரிக்கையை ஸ்டாலின் அவர்கள் சபாநாயகருக்கு முன்வைக்கிறாரு. ரெண்டாவது நாளே பார்த்தீங்க அப்படின்னா எதிர்க்கட்சி துணைத் தலைவருக்கான இருக்கை யாருக்கு ஒதுக்கப்படுது? யாருக்கு? ஆர் பி உதயகுமார் அவர்களுக்கு ஒதுக்கப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இதற்கு எதிராக தீர்மானம். இந்த தீர்மானத்தை அதிமுக எதிர்க்கவே இல்லை. அப்ப இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது annamalai சொல்ற மாதிரி பங்காளி கட்சிகள் தான் மாறி மாறி ஒரு பாஜகவை எதிர்ப்பதற்கு ரகசிய ஒப்பந்தம் போற மாதிரி தெரியுது. இன்ஃபேக்ட் சட்டமன்றத்தில் பாஜகவை அதிமுக இப்ப வந்து எதிர்க்க தொடங்குறது எனக்கு வந்து ஆறுதல் அளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. இந்த பாலிடிக்ஸ் பாஜகவுடைய வளர்ச்சி ஒரு பக்கம் மிக வேகமாக bjp கிராஃப் வந்து போய்க்கு இருக்கு. இந்த கிராஃப் இதே வேகத்தில் போணுச்சு அப்படின்னா டெஃபினட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக திமுகவும் அதிமுகவும் ஒன்றாக சேருவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பதிவுகளை வந்து போடுறாங்க. திமுக அப்படிங்கிறது ஒரு தீய சக்தி, அதை அழிக்க தான் நான் கட்சியை தொடங்குறேன் அப்படின்னு எம்ஜிஆர் அவர்கள் அந்த கட்சியை ஆரம்பிக்கிறாரு, அதிமுகவை ஆரம்பிக்கிறாரு. தீய சக்தி திமுக அப்படின்னு சொல்லிக்கிருந்த அதிமுகவினர் இப்ப பாத்தீங்கன்னா பங்காளி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து அவங்களுடைய ஸ்டாண்ட் வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது தான் கண்டிப்பா annamalai திமுகவையும் அதிமுகவையும் ஒன்று சேர்த்துருவாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பதிவுகளை வந்து போட்டுக்கிருக்காங்க. ஸோ இப்போ இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. விகடனுடைய ஆர்டிக்கலும் இப்போ வந்து சமூக வலைதளத்தில் கவனம் பெறுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மக்கள் நீதி மய்யம் கட்சி இருக்காங்க பார்த்தீங்களா, மக்கள் நீதி மய்யம். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அதிமுகவுடைய தொண்டர்கள் விசுவாசிகள் இருக்காங்களே, அதிமுகவுடைய விசுவாசிகள் வந்து இப்போ வந்து பெரிய ஒரு சோகத்தில் வந்து இருக்காங்க. ஏன்னா வரக்கூடிய மக்களவை தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் திமுகவும் அதிமுகவும் பங்காளி கட்சிகள் அப்படின்னு annamalai முன்வைக்கக்கூடிய பிரச்சாரத்துக்கு வரவேற்பு வந்து கூடுது, இது ஒண்ணு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவுடைய கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறுறாங்க பார்த்தீங்களா. இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. ஜெயலலிதா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் அண்ணா அவர்களையும் annamalai வந்து விமர்சனம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை அதிமுக சொல்றாங்க. ஆனா அந்த காரணம் ஒரு வலுவான காரணமா இல்லை. ஏன்னா annamalai பல மேடைகள்ல ஜெயலலிதா அவர்களையும் புகழ்ந்திருக்காரு, அண்ணா அவர்களையும் புகழ்ந்திருக்காரு, எம்ஜிஆர் அவர்களையும் புகழ்ந்திருக்காரு. அப்ப இது வந்து ஒரு வலிமையான காரணம் இல்லை. அப்ப எதுக்காக அதிமுக பாஜகவுடைய கூட்டணியிலிருந்து வெளியேறினாங்க அப்படின்னு இப்ப அதிமுகவுடைய விசுவாசிகள் வந்து ஒரு பெரிய ஒரு கேள்வியை வந்து எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் ஐயாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுகவை சேர்ந்த நிறைய வேட்பாளர்கள் வந்து தோல்வி அடைகிறாங்க. வெறும் ஐயாயிரம் வாக்குகளுக்கு குறைவான வித்தியாசத்துல தோல்வி அடைகிறாங்க. அது எத்தனை தொகுதிகளில் தெரியுமா? இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் தோல்வி அடைகிறாங்க. ஐயாயிரத்திலிருந்து பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல பார்த்தீங்கன்னா பதினாலு தொகுதிகளை வந்து இழக்கிறாங்க அதிமுக. அப்ப டோட்டலாக நாற்பத்தி மூணு தொகுதிகள் பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வி அடையக்கூடிய தொகுதிகளாக இருந்துச்சு. இந்த நாற்பத்தி மூணு தொகுதிகள் பாராளுமன்ற வடிவில் பார்க்கும்போது ஏழு பாராளுமன்ற தொகுதி. அப்ப பாஜக அதிமுக ஒரே கூட்டணியில் வந்து இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் இந்த ஏழு பாராளுமன்ற தொகுதியை ஈஸியாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஈஸியாக அடிச்சிருக்கோம். கண்டிப்பாக ஒரு இருபது பாராளுமன்ற தொகுதிகளுக்கு மேலே தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சிருந்தா ஜெயிச்சிருக்கோம். ஆனால் வலிமையான காரணமே இல்லாமல் எதுக்கு திடீர்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவுடைய கூட்டணியிலிருந்து வெளியேறினாரு அப்படிங்கிறது அதிமுகவுடைய விசுவாசிகளுக்கே இன்னும் புரியாத புதிராக இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போடுறதை நம்ம பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், மக்கள் நீதி மய்யம் கட்சி இருக்கு பார்த்தீங்களா, கமலஹாசன் அவர்கள் இப்போ வந்து அமெரிக்காவில் இருக்காரு. ஏன்னா ஒரு பார்ட் டைம் அரசியல்வாதி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ இன்னும் ஒரு நாலு நாள் அஞ்சு நாளில் அவர் வந்து இந்தியா வந்து திரும்ப போறாரு. திரும்பின உடனேயே இந்த மக்களவை தேர்தல் கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த போறாரு திமுக கிட்ட அப்படிங்கிறத கேள்விப்பட முடியுது. கமலஹாசன் அவர்கள் டைரக்டா வந்து பேசுறதுக்கு முன்பாகவே மக்கள் நீதி மய்யம் கட்சியுடைய சில நிர்வாகிகள்கிட்ட திமுகவினர் பேச்சுவார்த்தை வந்து நடத்தியிருக்காங்க. மக்கள் நீதி மய்யம் இரண்டு பாராளுமன்ற தொகுதிகளை கேட்கறாங்க. ஒன்று கோயம்புத்தூர், தென் சென்னை, இரண்டு பாராளுமன்ற தொகுதிகளை கேட்கறாங்க. ஆனா இரண்டு பாராளுமன்ற தொகுதிகளையும் மக்கள் நீதி மய்யத்துக்கு கொடுப்பதற்கு திமுக வந்து சம்மதம் தெரிவிக்கல. ஏன்னா கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி கம்யூனிஸ்ட் கட்சி விட்டுத்தர வந்து மறுக்குது. தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியுடைய இப்ப எம்பியா யார் இருக்கிறது? தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் இருக்காங்க, தங்கம் தென்னரசு அவர்களுடைய சகோதரி. அதனால தென் சென்னையும் கொடுக்க முடியாது, கோவையும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கராரா திமுக வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க, முதல் கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறத கேள்விப்பட முடியுது. திமுக இப்ப வரைக்கும் என்ன முடிவுல இருக்காங்க அப்படின்னா, மக்களவை பாராளுமன்ற தொகுதி எதையுமே மக்கள் நீதி மய்யத்துக்கு ஒதுக்க வேண்டாம், ஒரு ராஜ்யசபா சீட்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் பேச்சில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பத்து பாராளுமன்ற தொகுதியில போட்டிட்டாங்க. தமிழ்நாடு, புதுச்சேரி ரெண்டையும் சேர்த்து பத்து பாராளுமன்ற தொகுதியில போட்டிட்டாங்க. இந்த முறை காங்கிரஸுக்கு பத்து தொகுதி கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற அப்டேட் கிடைச்சிருக்கு. பத்துக்கும் குறைவான தொகுதிகளை தான் திமுக ஒதுக்குவதற்கு முன் வந்திருக்காங்க. அப்ப திமுக கூட்டணியிலிருந்து கோச்சுக்கிட்டு காங்கிரஸ் வந்து வெளியே போயிருவாங்களா அப்படிங்கிற கேள்விகள் முன்வைக்கப்படுது. அதிமுக கிட்ட போயிருவாங்களா அப்படிங்கிற கேள்விகள் முன்வைக்கப்படுது. அதற்கும் சான்ஸே இல்லையா. ஏன்னா இந்தி கூட்டணியில இப்ப வந்து காங்கிரஸ்க்கு ஓரளவு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய கட்சி திமுக மட்டும்தான். மற்ற எல்லா கட்சிகளும் நாங்கள் தனித்து போட்டி அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. அப்ப திமுகவும் விட்டு நம்ம வெளியே போனா நிச்சயமா நம்மளால ஒரு வாங்கக்கூடிய கொஞ்சம் ஒன்று ரெண்டு தொகுதிகளை கூட நம்மளால வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப காங்கிரஸ் அந்த யோசனையில இருக்காங்க. பரவாயில்ல, கொடுக்குற தொகுதிகளை நம்ம வாங்கிட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் முடிவில் இருப்பதாக தகவல் கிடைச்சிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.